ச்சே, அவசரப்பட்டு நம்ம தான் வீட்டை விட்டு வெளியில வந்திருக்க கூடாது. எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ற நம்ம அம்மா என்னன்னு தெரியல, இந்த விஷயத்துல நம்ம பக்கம் நிக்கலையே. ஆயிரமே இருந்தாலும் நம்ம அவசரப்பட்டு வீட்டை விட்டு வெளில வந்திருக்க கூடாது. அடிச்சு கூட எங்க அம்மா என்ன வளர்த்ததில்ல. எனக்கு ஒண்ணுன்னா தாங்காது. ஆனா இன்னைக்கு என்னையே வாசலோட வெளியே அனுப்பிருச்சே. அப்ப ஏதோ ஒண்ணு இருக்கு, இல்லாம அம்மா அப்படி பண்ணாது. இப்ப அங்கேயும் போகாம மறுபடியும் இங்கேயும் போக முடியாம நடு ரோட்ல நிக்கிறோமே, இப்ப என்ன பண்றது?
எப்பா, இந்த வீட்டுக்கு நீ மருமகன் இல்லையா, மகனால இருக்க.
அண்ணி, நான் செய்யாம யாரு நீ செய்வா? இதெல்லாம் ஒரு பெருசா பேசிக்கிட்டு.
இல்லையா, இது எம்புட்டு பெரிய பிரச்சனையா இருக்க வேண்டியது தெரியுமா? நீ ஆனா ஒத்தே விஷயத்துல எல்லாத்தையும் முடிச்சிட்ட. இந்த உதவியை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேயா.
அண்ணி, இன்னைக்கு மட்டும் இல்லை, எனக்கும் வேலை இல்லாத இருக்கிறப்போ தம்பி தான் வேலை போட்டு கொடுத்து அவங்க தோட்டத்தையே பார்த்துக்க சொல்லிருச்சு.
தம்பி ரொம்ப நன்றியா. வயசுல சின்னவனா இருந்தாலும் உன்னோட கையெடுத்து கும்பிடணும் போல இருக்கு.
ஐயோ அண்ணி, கையை முதல்ல இறக்குங்க. சொந்தம்னா என்ன, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவுறது தானே. நான் உங்களை பேருக்கு வேணா அண்ணின்னு கூப்பிடலாம். நெசத்துல நானும் உங்களை முல்லை மாதிரி அக்கான்னு தான் நினைக்கிறேன். என் அக்காவுக்கு நான் செய்ய மாட்டேனாங்கிறது தான். உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா நான் வந்து பார்த்துட்டு இருப்பேனா? உமாக்காவும் எனக்கு அப்படிதான். நானும் இன்னைக்கு முல்லையும் ஒன்று சேர்றேன்னா அதுக்கு உமாக்காவும் ரொம்ப முக்கியமான காரணம். அப்போ அவங்களுக்கு ஒரு பிரச்சனை நான் தானே போய் நிற்கணும். அதான் அண்ணனுக்கு வேலை போட்டு கொடுத்தேன்.
சரிப்பா சரி.
அண்ணி, முல்லை தான் ரொம்ப கோவமா இருந்தா, அதான்.
ஓ, நான் அதை மறந்துட்டேன் பாரு. போ போ, அவளுக்கு இது இங்க நடந்த எதுவுமே தெரியாது. பின்ன பரவாதான் இருந்தா. நீங்க போய் பேசுங்க தம்பி.
ஆ சரிக்கா.
நல்ல தம்பி, நீ இந்த ஆயுசுக்கு நல்லா இருக்கணும். நீங்களும் இருங்க, சமைச்சாலும் சாப்பிட்டுட்டு போலாம்.
ஆ சரி அண்ணி.
கடத்தெரு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சே, உள்ளே போகவும் முடியல. இன்னும் எம்பிட்டு நேரம் இங்கேயே நிற்கிறது.
அண்ணி,
மல்லிகா, நீ எப்போ வந்த?
நான் வந்தது இருக்கட்டும் அண்ணி. நீங்க என்ன இங்க நிக்கிறீங்க? உங்களை காணோம்னு தானே அண்ணன் தேடி போயிருக்கு.
மல்லிகா, என்ன மன்னிச்சிரு மல்லிகா, நான் ஏதோ அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டேன்.
அண்ணி அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க இப்ப வாசல்லே நிக்கிறீங்க, உள்ள வாங்க.
இல்லை மல்லிகா, இனிமே நான் எப்படி அத்தை மூஞ்சில முழிப்பேன், உள்ள எப்படி பார்ப்பேன்? அதான் உள்ள வர முடியாம இப்படி வாசல்லே நிக்கிறேன்.
அண்ணி, நடந்த எல்லா கதையும் எனக்கு தெரியும். உங்க இடத்துல இருந்து நீங்க ஆத்திரப்பட்டதும் சரிதானே? என்ன கொஞ்சம் பொறுமையா எடுத்து பேசி என்ன ஏதுன்னு யோசிச்சிருக்கலாம். இருந்தாலும் இப்படி அவசரப்பட்டிருக்க வேணாம். பரவாயில்ல, அதனால என்ன, நீங்க சட்டு சட்டுன்னு கோவப்படுவீங்க, ஆனா மனசுல ஒண்ணும் இருக்காது, அது எனக்கு தெரியும். நீங்க பேசாம உள்ள வாங்க.
மல்லிகா, அது வந்து
அண்ணி, பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சு அண்ணி, நீங்க உள்ள வாங்க.
மல்லிகா.
நீங்க வாங்க அண்ணி, வாங்குங்கிறேன்ல.
ம் உள்ள அதிர்ஷ்டசாலி. இல்லைன்னா இப்படி ஒரு தங்கமான மாப்பிள்ளை அவளுக்கு கிடைக்குமா? அவ மனசுக்கு ஏத்த மாதிரி தங்கமான மாப்பிள்ளை அமைஞ்சிருக்கு. எம்பிட்டு மாப்பிள்ளையர் இப்படி இருப்பாங்க. பொண்டாட்டியோட குடும்பத்தையும் தான் குடும்பமும் பார்க்கறதுக்கு ஒரு மனசு வேணும். அந்த பிள்ளைக்கு அது இருக்கு. நம்ம கஷ்டப்பட்டா எனக்கு என்னன்னு இருக்கதை விட்டுட்டு அந்த பிள்ளை ஓடி ஓடி வந்தால உதவி பண்ணுது. உள்ள நிஜமாவே கொடுத்து வச்சவதான். அப்படியே இந்த அனிதாவும் வீட்டுக்கு வந்துட்டா நல்லா இருக்கும். மருமக வேற வீட்டை விட்டு போயிட்டான்னு வெளில தெரிஞ்சா என்ன ஆகும்?
எம்மா, யாரு வந்திருக்கா பாரு.
யாருடி?
பாரு மதனி, வாங்க.
அனிதா?
அம்மா, அண்ணி வாசல்ல தான் நின்றுட்டு இருந்தாங்க. உள்ள வரத்துக்கு யோசிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. நான் தான் கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டேன்.
நல்ல காரியம் பண்ணப்போ என் மனசு ஃபுல்லாக அனிதா ஞாபகமாக தான் இருந்துச்சு. எங்க புள்ள தானா பேக தூக்கிட்டு போனாலே ஆளை காணோம்னு எனக்கு தெரியும் அனிதா நீ வந்துருவேன்னு. நீ கோவப்படுவியே தவிர குணம் இல்லாத பிள்ளை கிடையாது. வா வா. அத்தை காஃபி போட்டு தரட்டுமா? இல்லை வெயிலா இருக்குல்ல, அவளுக்கு ஆரஞ்சு ஜூஸ்னா பிடிக்கும். போ ஆரஞ்சு ஜூஸை போட்டு எடுத்துட்டு வா.
பாத்தியா, உன் மருமக வந்தானே மகளையே வேலை வாங்குற.
அடியே விடுடி, அவளே வெயில்ல போயிட்டு வந்திருக்கா, நம்ம தானே பார்த்து பக்குவமா இருக்கணும். சரி விடு, உனக்கு அவளுக்கும் சேர்த்து நானே போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஏம்மா சும்மா சொன்னேம்மா, அன்னைக்கு நான் செய்யாம யார் செய்வா? நானே போய் ஆரஞ்சு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம்.
ஏன் நீ இம்புட்டு நேரம் வெயில்ல போயிட்டு வந்திருக்கீங்க, தொண்டைக்கு கொஞ்சம் இதமா இருக்கும்ல.
ஏம்மா என்னாச்சு, ஏன் இப்படி இருக்க? எத்த என்ன மன்னிச்சிருங்க. ஏம்மா அனிதா என்னம்மா பண்ற? எத்த என் மேல தப்பு தான், அதான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கறேன், மன்னிச்சிருங்க அத்தை. ஏம்மா முதல்ல எந்திரி, எந்திரி முதல்ல. நீங்க மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க, அப்பதான் எந்திரிப்பேன். யோ எந்திரி, நான் உன்னை மன்னிச்சிட்டேன். எத்த நான் பண்ணது பெரிய தப்பு தான். எதா இருந்தாலும் பொறுமையா பக்குவமா எடுத்து சொல்லியிருக்கணும். இப்படி கோவப்பட்டு ஆத்திரத்துல பைய தூக்கிட்டு போனது ஏன் தப்பு தான். அதுவும் எனக்கு என்னன்னு வெட்டி விட்ட மாதிரி பேசிட்டு போனது தப்பு தான் அத்தை. ஏன் அனிதா, நான் அதெல்லாம் ஒன்றும் தப்பா எடுத்துக்கலாமா? மல்லிகாவும் முல்லையோ பேசினா நான் என்ன கோச்சுக்குவானா சொல்லு? நீ மட்டும் யாரு? நீயும் என் முள்ளதான். நீ ரெண்டு வார்த்தை கூட கோச்சு பேசிட்டேன்னா உடனே மாமியான்னு எனக்கு கெத்து வந்துருமா என்ன? எனக்கு எல்லாரும் ஒண்ணுதான். மல்லிகா வேற, முல்லை வேற, அனிதா வேறன்னு நான் என்னைக்குமே பார்த்ததில்லம்மா. நீயும் என் மகதான். அத்தை, நான் உனக்கு அத்தை மட்டும் இல்லம்மா, அம்மா மாதிரி. நீ என்னைக்கு இந்த வீட்டுக்கு வந்தியோ அன்னைக்கே நான் என் பொண்ணாதான் பாக்குறேன். நீ பேசுனதுல எனக்கு எந்த வருத்தமும் கிடையாது. இனிமே நான் இப்படி நடந்துக்க மாட்டேன். முல்லை கல்யாணத்தை என் வீட்டு கல்யாணமா எடுத்து நானே நடத்துவேன். கார் தானே, நானும் அவரும் லோனு போட்டே வாங்கிடுறோம்.
அண்ணி அதுக்கெல்லாம் எந்த அவசியமும் இல்லை. நீங்க லோன் வாங்கி சிரமப்பட்டாலும் அது எங்களுக்கு கஷ்டம் தானே. அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்து பணத்தை கொடுத்துட்டாங்க. மாப்பிள்ளையே காருக்கான பணத்தையும் கொடுத்து காரையும் வாங்கி நிறுத்த சொல்லிட்டாரு.
என்ன மல்லிகா சொல்ற?
ஆமா அண்ணி, மாப்பிள்ளையே முப்பது லட்ச ரூபா பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டாரு. காரை வாங்கி கொண்டு வந்து மண்டபத்துல நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டாரு.
அத்தை நெசமா? ஆமாப்பா, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு. சரி அத்தை, அப்ப மற்ற செலவெல்லாம் நாங்களே பாத்துக்கிறோம். ஆ சரிப்பா சரிப்பா, தாராளமா பண்ணு. ஓ நாத்தனார் கல்யாணம், நீ என்ன வேணா பண்ணலாமே. சரி, மாப்பிள்ளை வீட்டில் வந்து இருக்காரு, சட்டு புட்டுன்னு சமைக்கணும். நீயும் மல்லிகாவும் ஆளுக்கு ஒரு வேலையை பாருங்க. இந்த முல்லை வேற எங்க போனான்னு தெரியல. சரி அத்தை சரி அத்தை, நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன். வா மல்லிகா, காயெல்லாம் கொடு, நான் இருக்கிறேன்.
ஆ வாங்க, நீ ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சா கடை கடன் ஆக்கிடலாம்.
அத்தை ஏதோ வந்துடுறேன், நீங்க உட்காந்து ரெஸ்ட் எடுங்க. நானும் மல்லிகாவும் எல்லாத்தையும் பாத்துக்கிறோம். சரிதா போ. அப்பாடா, இன்னைக்கு எல்லா பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரியில இருக்கு. புயலுக்கு பின்ன அமைதின்பாங்க, அது இன்னைக்கு சரியாதான் போச்சு போ. இந்த அரவிந்த் பையன் எங்க போனா? மருமகளை கூட்டிட்டு வாடான்னு அனுப்புனா இவளே வந்துட்டா. அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? மாப்பிள்ளை வேற தனியா உட்காந்துட்டு இருப்பாரு. சரி வருவான், மருமகளை தேடி அலைஞ்சிட்டு வரட்டும்.
அவங்க இந்நேரம் போயிருப்பாங்களா? என்னை பத்தி தப்பு தப்பா நினைச்சிட்டு தான் போயிருப்பாங்க. போகட்டும், என்னை வெறுத்து ஒதுக்கிட்டு எங்க வேணா போகட்டும். போய் பார்க்கலாமா? வேணாம். யார் எக்கேடு போனா நமக்கு என்ன? நம்ம ஒன்று நம்ம வேலை ஒன்று இருப்போம். அவராவது இனி நல்லா இருக்கட்டும். என் கஷ்டம் என்னோட போகட்டும். அவரு நல்லா இருந்தா சரிதான். யாரு நல்லா இருக்கணும்? நீங்களா? என்ன அங்க என்ன திட்டிட்டு வந்துட்டு இங்க யாரோ உட்காந்து அழுதுட்டு இருக்க மாதிரி இருக்குது. அழுகுறனா? ஆ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே. இம்புட்டு நேரம் பார்த்தனே. நான் திட்டினாதான் அவர் போவாருன்னு தான் கேட்டுச்சு. இல்லையே, நான் அப்படிலாம் ஒன்றும் சொல்லலையே. ஆ, நீ தனியாக உட்காந்து பேசிட்டு இருந்த எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான் வந்தேன். கண்டபடி திட்டி பேசினா உன்னை விட்டு நான் போயிடுவேன் நினைச்சியோ? அதெல்லாம் என்னைக்கும் நடக்காது. இந்த ஜென்மத்துல இந்த கதிரவனுக்கு இந்த முல்லை தான் ஜோடி. ஷோ ராமா, உங்களுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? இந்த கல்யாணம் இனி நடக்காது. ஏன் என்ன என்ன தெரியாத மாதிரி கேட்குறீங்க? நீங்க எதிர்பார்க்குற மாதிரி எங்க வீட்டில் காரெல்லாம் வாங்கி தர முடியாது. அப்படியே வாங்கி கொடுத்தாலும் என்னால் அங்கே வந்து நிம்மதியாக இருக்க முடியாது. காலத்துக்கு எங்கள் அண்ணன் அதுக்கு கடன் கட்டிக்கிட்டே உட்காந்துருக்கணும். கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்காது. இதோட முடிச்சுக்கலாம். என்னால் இனிமே என் குடும்பம் கஷ்டப்படுறதை பார்க்க முடியாது. தம்பி தம்பி வாங்கண்ணே. அடடா, முல்லைகிட்ட பேசிட்டு இருக்கீங்களா? தெரியாம வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். சரி சரி, நீங்க பேசுங்க. மாமா, இவர் பேசாம கூட்டிட்டு போயிடுங்க. இவருக்கும் எனக்கும் ஒன்றும் இல்லைன்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இவர் தான் புரிஞ்சுக்காம வந்து மறுபடியும் மறுபடியும் பேசிட்டு இருக்காரு. முல்லை என்னப்பா ஏன் இப்படிலாம் பேசுற? மாமா, விஷயம் உங்களுக்கும் தெரியும்ல. நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி தானே மாமா நம்ம வாழ முடியும். நான் தான் சொல்றேன், எல்லாருக்கும் இதான் நல்லது. அவங்கவுங்க அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்துக்குவோம். இந்த கல்யாணம் வேணாம் மாமா. அட முல்லை, பேசாம இரு. மறுபடியும் இப்படி ஒரு வார்த்தையை சொன்ன பாத்துக்க. இப்படி ஒரு தங்கமான மாப்பிளைய விட்டு நீ எங்க போய் நல்ல மாப்பிள்ளை தேடுவ? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உன் மாப்பிள்ளை என்னைக்கும் ஒன்று விட மாட்டாரு. அவரே முப்பது லட்ச ரூபா பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுத்து கார் வாங்க சொல்லி அத்தை கிட்ட கொடுத்துட்டாரு. அத்தையும் வாங்கிட்டாங்க. மாமா என்ன சொல்றீங்க? அட ஆமாங்கிறேன். கதிர் தம்பி உனக்கு ஏத்த ஜோடி. நீ ஊர் உலகத்துல தேடினாலும் இப்படி ஒரு தங்கமான பையன் உனக்கு கிடைக்காது. நீங்க பேசிட்டு இருங்க, மாமாக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, வந்துடுறேன். ஏங்க நெசமாவா? ஆமாங்க. வேற ஏதாவது சொல்லணுமா? இல்ல வேற ஏதாவது திட்ட வேண்டியது இருக்கா? ஏங்க நீங்க ஏன் இதெல்லாம் பண்றீங்க? உங்களுக்கு என்ன தலையெடுத்தா? என்னை விட்டு ஊர்ல வேற பொண்ணா இல்ல? ஏன் இப்படி என்னையே துரத்தி துரத்தி வரீங்க? அதனால என்ன எம்பிட்டு தான் கஷ்டப்பட போறீங்க? நானே வேணான்னு இப்படி பேசி நீங்க நான் தான் வேணும்னு வந்து நிக்கிறீங்க. மேடம் அதான் சொல்லிட்டேனே, உன்னை பார்த்தனைக்கு நீ தான் என் பொண்டாட்டின்னு முடிவு பண்ணிட்டேன். இனிமே அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஏங்க என்னங்க சொல்லுங்க மிஸ்ஸஸ் கதிரவன் சொல்லுங்க. என்னது மிஸ்ஸஸ் கதிரவனா? ஆமா. ஏங்க இதெல்லாம் பண்ணிட்டீங்க, பிரச்சனை முடிஞ்சிச்சுதான். அப்புறம் என்ன மறுபடியும் இழுக்கிற? அது அத்தைக்கோ இல்லை உங்க அக்காக்கோ தெரிஞ்சா? ஏன் தெரிய போகுது? அதெல்லாம் யாருக்கும் தெரியாது. நீங்க யாரும் சொல்லாம இருந்தா சரி. எங்க வீட்டு பக்கம் என்ன தவிர யாரும் பேசுறது இல்ல, அதனால நான் சொல்ல மாட்டேன். நீ உங்க அம்மா அக்கா யாரும் சொல்லாதீங்க. நேரம் வந்தப்ப பாத்துக்குவோம். பேர்படி தெரிஞ்சிருச்சுனாங்க. தெரிஞ்சாலும் நான் எதுக்கு இருக்கேன்? நான் எல்லாத்தையும் பேசிக்கிறேன், நீ அமைதியா இரு. உன்னை எதுக்காகவும் யாருக்காகவும் இந்த கதிரவன் விட்டு கொடுக்க மாட்டான், சரியா? ம்.